வாழ்க வளமுடன். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரண்ட் கட்டிங் எப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்க ஸ்லீவ் வந்து நமக்கு லைனிங் கிளாத் வேண்டான்னு சொன்னனால நம்ம வந்து ஸ்லீவ் இப்போ கட் பண்ண போகிறதில்ல. ஸோ ஃப்ரண்ட் கட்டிங் மட்டும்தான் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் கட்டிங் வந்து நம்ம கிராஸாக கொடுக்கணுமா நேராக கொடுக்கணுமாங்கிறது அவங்களுடைய ஓல்டு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம பார்க்கணும். இங்கே பாருங்கள், தெளிவாக தெரியுது. அவங்க ஃப்ரண்ட் கட்டிங் வந்து கிராஸ் கட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. பார்த்தாவே நமக்கு தெரியுது. இந்த கோடு பார்த்திங்கன்னா இப்படி கிராஸ் கிராஸாக போயிருக்கு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் இப்போ பேக் சைடு பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக வந்திருக்கும். இது ஸ்ட்ரைட் பீஸு. இதுக்குனுடைய ஃப்ரண்ட் சைடை வந்து கொடுத்துருக்கிறதா ஃப்ரண்ட் கட்டிங், பேக் நம்ம ஸ்ட்ரைட் கட்டிங் சொல்லுவோம். இது கிராஸாக கொடுத்துருக்காங்க, அதனால் இது கிராஸ் கட்டிங்கு. இப்போ இது அப்படியே வரைஞ்சிக்கலாம். இது என்ன அளவு இருக்கும்? நமக்கு வந்து இது 45 டிகிரி ஆங்கிளில் கிராஸ் வச்சிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு நமக்கு இழுத்து கொடுக்கும். நீங்கள் வேண்டாம், ரொம்ப லூஸாக எடுத்து கொடுக்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த கிராஸை வந்து குறைச்சி வச்சுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் நெக் அளவு எடுக்கணும். ஃப்ரண்ட் நெக் வந்து அப்படியே நம்ம வச்சு பார்ப்போம் எதுக்கு எவ்வளோ தூரம் வருதுன்னு. இன்னும் கொஞ்சம் இறக்கலாம். இது வந்து நம்ம இந்த பக்கம் உள்ளே போக போக தான் இந்த முன் பக்கம் வந்து ஒரு அழகு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம இது கொஞ்சம் உள்ளே தள்ளி அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதனுடைய ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம். 6.5 வருது. ஃப்ரண்ட் நெக் அளவு வந்து 6.5 வருது. 6.5 கரெக்டாக இருக்கும்.
இந்த இடம் கொஞ்சம் குறுக்காக்கி இந்த இடம் இது பண்ணோம்னா ஃப்ரண்ட் நெக் வந்து இந்த இடம் கொஞ்சம் உள்ளே போச்சுன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஃப்ரண்ட் நெக் அளவுலேருந்து நம்ம இதனுடைய அளவு இந்த இடத்துல ஒரு தையல் வருது பார்த்திங்களா? ஸோ இந்த அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க இந்த தையல் வரைக்கும். இதிலிருந்து இது இந்த இடத்துல ஒரு அரை இன்ச் மடிப்போம், இங்கே ஒரு அரை இன்ச்சு உள்ளே போயிடும், இங்கே ஒரு 1/4 இன்ச்சு, டோட்டலாக 1.25 இன்ச்சு வந்து நம்ம இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா வைக்கணும். 1.25 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். இவங்களோடது ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க வந்து எப்படி நமக்கு வந்து மைண்டில் வந்து அவங்க டாலாக இருப்பாங்களா ஷார்ட்டாக இருப்பாங்களா அந்த பர்சன், அதை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் ஹைட் வந்து எப்போவுமே டிசைட் பண்ண முடியும். இதில் பார்த்தோம்னா நமக்கு எக்ஸ்ட்ரா தான் வரும். நம்ம அதை இதையும் இதை பார்த்துக்கிட்டு நான் சொல்கிறேன். 13 இன்ச்சு 13.5 இன்ச் பக்கம் இதில் வருது. ஆனால் இந்த அளவு நம்ம வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த துணி நல்லாவே எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்குது. கிராஸ் கட்டிங் போட்டிருக்கனால இந்த துணி வந்து அவங்களுக்கு எல்லாமே எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கு. நம்ம இவங்களுக்கு ஃப்ரண்ட் கட்டிங் பார்த்திங்கன்னா ஒரு 12 இல்லை 12.5 இந்த அளவு தான் அவங்களுக்கு ஹைட்டுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து ஒரு 12.5 வச்சுக்கலாம். இங்கேருந்து டிஸ்டன்ஸ் எவ்வளோ டிஸ்டன்ஸில் வைக்கணுங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. அதனால் அவங்க அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதை பார்த்துக்கலாம். 2.5னா இங்கேருந்து ஒரு 1/4 இன்ச்சு உள்ளதள்ளி இருக்கும். அப்போ 2.75 இன்ச்சு, இதுலேருந்து ஒரு 2.75 இன்ச்சு அளவு கரெக்டாக இருக்கும். வச்சுட்டு இதில் இன்டேக் எவ்வளோ எடுத்திருக்காங்கிறதும் நமக்கு வந்து லீனாக இருக்கவங்களுக்கு இந்த இன்டேக் கம்மியாக எடுத்திருப்பாங்க. இதே வந்து பாடி இருக்கவங்களுக்கு இன்டேக் அதிகமாக எடுத்திருப்பாங்க. ஸோ இதில் எவ்வளோ எடுத்திருக்காங்கன்னா 1.25னா 2.5 இன்ச்சு வந்து நமக்கு அவங்களுக்கு இன்டேக் எடுக்கலாம். இவங்க கொஞ்சம் பாடியாக இருப்பாங்க. லீனாக இருக்கவங்களுக்கு 2 இன்ச்சு எடுத்தால் போதும். நமக்கு இந்த அளவு வந்து 12.5 இருந்தால் போதும், 13 வரக்கூடாது, 12.5 நிறுத்திக்கலாம். நெக்ஸ்ட் இந்த கிராஸ் இந்த இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே பிடிச்சிக்கோங்க. இந்த இடத்துல தையல் வச்சு, ஏன்னா இங்கே தான் வருது, ஏன்னா உள்ளே சீம் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது எக்ஸஸ் அது அந்த பக்கம் இருக்கும். நம்ம இந்த மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு கீழே கொண்டு வர வேண்டாம். இது முடிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு 3.5 அளவாவது இந்த இடம் இருந்தால் தான் வந்து உங்களுக்கு ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இது இங்கே இருக்கட்டும். இப்போ இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
இந்த அளவு செக் பண்ணிக்குவோம் எவ்வளோ வருதுன்னு. 3.5 வருது. 3.5 கண்டிப்பாக இங்கே இருக்கணும். இப்போ இந்த ஆம் ஹோலில் ஒரு நம்ம என்ன பண்ணோம், முன்பக்கம் எப்போவுமே கை வந்து முன்பக்கம் நம்ம யூஸ் பண்ணுறதுனால அந்த இடத்துல ஒரு மடிப்பு வரும். ஸோ அந்த மடிப்பு வராமல் இருக்கிறதுக்காக இதில் வந்து ஒரு நம்ம அரை இன்ச்சுக்கு ஒரு குழி மாதிரி வெட்டி கொண்டு வரணும். இங்கேருந்து இந்த குழி வந்து ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? இங்கேருந்தே ஆரம்பிங்க. இந்த இடம் மெயின் வரையில் அதிகமாக எடுத்துக்கோங்க. மறுபடியும் இங்கே வந்து ஒன்றா கொண்டு போயிருங்க. ஓகேங்களா? இந்த இடம் வந்து ஒன்றாவே கொண்டு போயிடலாம். இது அடியில் போயிடும், கைக்கு அடியில் போயிடும். அதனால் அங்கே குழி வராது, அந்த இடத்துல வந்து சுருக்கம் வராது, இங்கே தான் வரும். ஓகேங்களா? அதை கட் பண்ணிக்கலாம். என்ன அளவு எடுத்தோம் அப்படிங்கிறதும் இங்கே எழுதி வச்சிடலாம். ஃப்ரண்ட் ஹைட் வந்து 12.5, ஃப்ரண்ட் நெக் வந்து 6.5. போதும். இதுதான் மெயின், மற்றது நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் வந்து நம்ம வந்து மறக்காமல் கரெக்டாக வைக்கணும். இப்போ அங்கங்கே நம்ம எங்கெல்லாம் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணுமோ அங்கெல்லாம் ஒரு கட் மார்க் கொடுத்துருங்க, நாச் கொடுத்துருங்க. இந்த நாச் கொடுத்துட்டிங்கன்னா தைக்கும்போது கொஞ்சம் ஸ்பீடாக நம்ம தைச்சிடலாம், நம்ம கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. இப்போ இந்த இடம் வந்து நமக்கு அந்த சைடு இருக்கிறதெல்லாம் சீம்குள்ளே போக வேண்டியது. ஸோ இந்த இடம் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதிலிருந்து நம்ம கொடுக்கக்கூடிய அந்த கிராஸ் அளவும் நீங்கள் இந்த அவங்களுடைய அளவு ப்ளவுஸ் வச்சே கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இடம் ஒரு நாச் போட்டுருங்க.
இப்போ இதனுடைய இன்னும் கூட அவங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். சில பேர்த்துக்கு ஷார்ப்பாக வேணுமாங்க, சில பேருக்கு நமக்கு ஷார்ப் வேண்டாமாங்க. ஸோ நீங்கள நம்ம வாட்டுக்கு நம்ம வச்சோம்னா நம்ம சிலது அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுருவோம். ஸோ அதனால் அவங்களுக்கு என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. அவங்க அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ. ஸோ நம்ம எப்போவுமே இந்த கொக்கி சைடு தான் நம்ம அளவு எடுத்துக்கணும். மாற்றிட்டோம்னா தப்பாக போயிடும். ஸோ கொக்கி சைடு அளவு எடுத்துக்கலாம். இதில் மடிப்புக்கு கொஞ்சம் உள்ளே போக நம்ம இங்கே நகர்த்திக்கலாம். இதுவும் வந்து ஓரளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாவே ஓரளவு கிட்ட இருக்குது. 1 இன்ச் கேப் இருக்குது, அவ்வளோதான். இந்த 3 பாயிண்ட்டும் வந்து நம்ம வந்து டாட் பிடிக்கணும். அதுக்கு ஹோல்ஸு இந்த மாதிரி ஊசி இல்லைன்னா பெரிய ஊசி இருந்தால் பெரிய ஊசி நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க எங்கெங்கே தைக்கணும்னு. இப்போ இதில் வந்து ரைட் லெஃப்ட் வந்து குழப்பம், அதனால் நம்ம உள்பக்கத்துக்கு மட்டும் மார்க் பண்ணிக்குவோம். அது உள்பக்கமாக வச்சு தைச்சிக்குவோம். அப்போ உங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன் வராது. இப்போ ஃப்ரண்ட் கட்டிங் முடிஞ்சுது. இப்போ thank you for வாட்சிங் this channel. Next இதில் வந்து நம்ம ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறோங்கிறது பார்க்கலாம்.